சிஃபிலிஸ் போன்ற நோய்கள் நீங்கள் குணப்படுத்தலைன்னா அதுதான் முக்கியம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். சிஃபிலிஸ் முதல் கட்டத்தில் அது தானாக மறைஞ்சிரும். ஒரு சின்ன புண்ணாக வரும் ஆணுறுப்பில், அது தானாக மறைஞ்சிரும் ஒரு வாரத்தில். உடனே எல்லாரும் சந்தோஷமாயிடுவாங்க, தானாக அது நோய் போயிடுச்சுன்னு. அது போகாது. ரெண்டாம் கட்டமாக வரும், உடல் முழுவதும் மினுமினுப்பான படைகளாக வரும். கை உள்ளங்கையிலையும் உள்ளங்காலையும் பொட்டு வச்ச மாதிரி கருப்பாக புள்ளிகள் வரும், பெரிய பொட்டு மாதிரியான புள்ளிகள். இதுவும் தானாக சரியாயிடும் ட்ரீட்மெண்ட் எடுக்காட்டியும். ஆனால் மூணாம் கட்டம் வரும்போது இவங்களுக்கு மூளையில் கம்மா, உயிரிழப்பு ஏற்படும். மகாதமனி அதில் கம்மா, அல்லது கல்லீரலில் பல இடங்களில் மூன்றாம் கட்ட சிஃபிலிஸ் வந்து உயிரிழப்பு நேரிடும். அதனால் சிஃபிலிஸ் எல்லாம் குணப்படுத்திடலாம். இப்போ அப்படி கேசஸ் வர்றதில்லை. ஏன்னா ஆன்டிபயோட்டிக்ஸ் நிறைய கொடுக்கறதுனால, உலகம் முழுவதும் நிறைய பயன்படுத்துறதுனால டெர்ஷரி சிஃபிலிஸ் இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் பார்க்கறதில்லை. அடுத்து வந்து சிஃபில், கொனோரியா, கிளாமைடியா நோய்கள் எல்லாம் நீங்கள் குணப்படுத்தலைன்னா என்ன ஆகும்? குழந்தையின்மை வரும். அவங்களுக்கு அந்த கருக்குழாய், விந்து குழாய் அடைப்பு ஏற்பட்டு விந்தணுக்கள் இல்லாமல் இருக்கலாம் ஆண்களுக்கு. பெண்களுக்கு அந்த கருக்குழாய் கர்ப்பப்பையில் தொற்று ஏற்பட்டு குழந்தையின்மைக்கு ஒரு முக்கியமான காரணம் பால்வினை நோய்கள் தான். அதனால திருமணத்திற்கு முன்பு தேவையற்ற உறவுகளை தவிர்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ பால்வினை நோய்களை முதல்ல தடுக்கணும். தேவையற்ற உறவுகளை ஈடுபடாதீங்க. இன்கேஸ் அப்படி ஈடுபட்டீங்கன்னா குறைந்தபட்சம் காண்டம் யூஸ் பண்ணுங்க. அப்படியும் உங்களுக்கு நோய் தொற்று வந்தால் அதை முழுமையாக குணப்படுத்திக்கங்க. தகுதி வாய்ந்த மருத்துவரை கண்டிப்பாக பார்க்க வேண்டும்.